அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு குருவும் சனியும். ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலோ அல்லது ஒரே ராசியில் இருந்தாலோ அல்லது அடுத்தடுத்த ராசியில் இருந்தாலோ இது குரு சனி இணைவாக கொள்ளப்படும். இந்த அமைப்புடையவர்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அடிமட்ட நிலையில் இருந்தாலும் சரி, நடுத்தரமான நிலையில் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் விரைவில் அவர்களுக்கு கம்ஃபர்டபுளான வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வார்கள். அதன் மூலம் சௌகரியமான அந்தஸ்துடைய சூப்பரான வாழ்க்கை நிச்சயமாக இவர்கள் வாழ்வார்கள். குரு சனி இணைவு என்பது தர்ம கர்மாதிபதி யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த அமைப்புடையவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் மிக உயரமான அந்தஸ்துடைய நிலைக்கு கட்டாயம் செல்வார்கள் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.